வணக்கம். இது இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுர ஆட்சியில் பாதுகாப்பு உறுதி, வடக்கில் முதலீடு செய்ய வாருங்கள், ஆளுநர் வேதநாயகன் அழைப்பு. கல்வி மறுசீரமைப்புக்கு நிபுணர்கள் பொறிமுறை, பல்கலைக்கழக விரிவுரையாளர்களும் இணைப்பு, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. 16வது சர்வதேச வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில். சுவிஸில் பிரதமர் ஹரணி அமரசூரிய உயர்மட்ட ராஜதந்திர சந்திப்புகளில். மாகாண சபை தேர்தல் விவகாரத்தில் சுமந்திரன் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. விடுதலை புலிகள் தொடர்பில் மறக்கப்பட்டிருந்த விடயத்தை ஞாபகப்படுத்திய நாமல். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தமிழ் மக்களின் அபிலாசைகளை பிரதிபலிக்கும் ஆவணம் தயாரிப்பு. தமிழ் தெரியாத செம்மறி, எமக்கு புக்கை வேண்டாம். நாடாளுமன்றத்தில் நேற்று இளங்குமரன் எம்பியையும் ஜனாதிபதியையும் கிழித்து தொங்கவிட்ட அர்ச்சுனா. யாழில் இடம்பெற்ற சட்ட வரைவு தொடர்பான திறந்த கலந்துரையாடல். தையிட்டி விகாரையை விகாரைக்குரிய காணியில் கட்டித்தர தயார், விடுக்கப்பட்டுள்ள சவால். யாழில் பிரித்தானியா வாழ் புலம்பெயர் தமிழர்களின் முதலீடு, மனம் திறந்த உயர்ஸ்தானிகர் பட்ரிக். முல்லைத்தீவு வவுனியா மாவட்டங்களை உள்ளடக்கிய கிவிலோயா திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம். இலங்கையின் விவசாயத்துறையில் முதலீடுகளை செய்ய ஆர்வம் காட்டும் சீனா. கல்வி சீர்திருத்த சர்ச்சை, மக்களுக்கு தெளிவுபடுத்த அரசாங்கம் நடவடிக்கை. மஹிந்த கோத்தா ஆட்சியில் உருவான கிவிலோயாவுக்கு அனுரவும் ஒப்புதல். பதிலீடுகளற்ற ஆசிரியர் இடமாற்றங்களால் முல்லை மாவட்ட மாணவர்களின் கல்வி மிகவும் பாதிப்பு, வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன். தொடர்வன விரிவான செய்திகள். வட இலங்கையில் வணிகம், புத்தாக்கம் மற்றும் நிலைபேற்றியலை வலுப்படுத்தும் 16வது சர்வதேச வர்த்தக கண்காட்சி யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் இடம்பெறவுள்ளது. வட இலங்கையின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் ஆதிக்கம் செலுத்தும் பன்முக வர்த்தக கண்காட்சியான யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி நிகழ்வானது தொடர்ந்து 16வது தடவையாகவும் இடம்பெற ஏற்பாடாகியுள்ளது. 2026 ஜனவரி 23 முதல் 25 வரை யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் இது இடம்பெறவுள்ளது. இந்த பிராந்தியத்தில் மிகவும் நிலை பெற்றுள்ள வர்த்தக மேடையாக மாறியுள்ள இந்த கண்காட்சி வடமாகாணத்தின் மத்தியில் பொருளாதார மேம்பாட்டை முன்னேற்றி வணிக தொடர்புகளை வளர்த்து தொழில்நுட்பத்தினால் முன்னெடுத்து செல்லப்படும் புத்தாக்கத்தை ஊக்குவிப்பதில் தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது.
பலவகைப்பட்ட கைத்தொழில்துறைகள் மத்தியில் விரிவான தயாரிப்புகள், சேவைகள் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை கொண்ட 400களுக்கும் மேற்பட்ட கண்காட்சி கூடங்களை இந்த கண்காட்சி நிகழ்வு கொண்டிருக்கும். இலங்கை மிகவும் பிரகாசமான வாய்ப்புடன் சீராக விஸ்தரிப்படைந்து வருகின்ற பிராந்திய பொருளாதாரங்களில் ஒன்றின் அனுபவங்களை ஆராய விரும்புகின்ற உற்பத்தியாளர்கள், சேவை வழங்குநர்கள், விநியோகஸ்தர்கள், ஏற்றுமதியாளர்கள் மற்றும் புத்தாக்குநர்கள் போன்ற தரப்பினரை இந்த நிகழ்வின் பல்வகைப்பட்ட இறக்குமதியாளர்கள், கண்காட்சியாளர்கள் தளம் வெகுவாக இருக்கிறது.
2002ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த வர்த்தக சந்தையானது ஒரு மிக சிறிய அளவிலே யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே ஒரு சில காட்சி கூடங்களோடு ஒரு சிறிய அளவிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த கண்காட்சி எங்களுடைய உஸ்னி அவர்கள் தெரிவித்தது போல் இன்று இலங்கையிலே நடக்கின்ற மிக மிக பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சி, அதாவது இலங்கையிலே நடக்கின்ற கண்காட்சி ஆகக்கூட காட்சி கூடங்கள் 300க்கு மேல் அமைக்க முடியாத அளவிற்கு BMICH Bandaranaike சர்வதேச மகாநாட்டு மண்டபத்திலே இடம்பெறுவது வழக்கம். ஆனால் எங்களுடைய இந்த கண்காட்சியிலே வருகின்ற இந்த எங்களுடைய 16வது இந்த வருடம் இடம்பெற இருக்கின்ற இந்த 16வது கண்காட்சியிலே சுமார் 400க்கு மேற்பட்ட காட்சி கூடங்களை கொண்ட ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்படுது. யாழ்ப்பாணத்திலே தற்பொழுது இங்கிருக்கின்ற மக்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய தேசிய மற்றும் சர்வதேச நிறுவனங்களுடைய பொருட்கள் சேவைகளை அந்த நிறுவனங்கள் இங்கு தங்களுடைய சேவைகளை அல்லாட்டி அந்த பொருட்களை விற்பனையை ஆரம்பித்தது எங்களுடைய கண்காட்சிக்கு ஊடாக, உதாரணமாக டிமோ நிறுவனம் உட்பட என்று நாங்கள் கூறிக்கொள்ளலாம்.
முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களின் எல்லைப் பகுதிகளை உள்ளடக்கிய கிவிலோயா திட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. சுமார் 23,456 மில்லியன் ரூபாய் செலவில் இந்த திட்டம் 2031ஆம் ஆண்டுக்குள் நிறைவேற்றப்பட உள்ளது. 2011ஆம் ஆண்டு 41,770 மில்லியன் செலவில் மகாவலி வலயத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் 2022ஆம் ஆண்டு ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடியினால் இந்த திட்டம் 2023ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 31ஆம் திகதிக்கு தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையிலேயே கிவிலோயா திட்டத்தை நடைமுறைப்படுத்த நேற்று அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. அத்துடன் குறித்த திட்டமானது வலயம் ஏ கிவிலோயா நீர்த்தேக்கம் அணைக்கட்டு மற்றும் வெள்ளப்பெருக்கு பகுதி, வலயம் பி விவசாயத்துக்காக ஒதுக்கப்பட்ட நிலங்கள், வலயம் சி கிவிலோயா திட்டத்தின் கீழான குடியேற்ற பகுதிகள், வலயம் டி சிறு தாங்கிகள் மற்றும் அவற்றை அண்மித்த குடியிருப்புகள், வலயம் இ முன்மொழியப்பட்ட யானை வழித்தடம் என்று 5 கட்டங்களாக முன்னெடுக்கப்படவுள்ளது.
இந்த திட்டத்தினால் ஏற்கனவே மகாவலி எல்வலயத்தில் குடியேற்றப்பட்டுள்ள 4372 குடும்பங்கள் மற்றும் புதிதாக குடியேற்றப்படவுள்ள 1626 குடும்பங்கள் என மொத்தமாக 6000 குடும்பங்கள் நேரடி பயனாளிகளாகவும் 50,000 பேர் குடிநீரை பெறும் பயனாளிகளாகவும் இருப்பார்கள். குறிப்பாக இந்த திட்டத்தின் ஊடான பயனாளிகள் அனைவரும் 1983 பின்னர் குடியேற்றப்பட்ட சிங்கள விவசாயிகளாக இருக்கின்றார்கள். கிவுலோயா திட்டம் முற்றுப்பெறும் பட்சத்தில் காட்டு பூவரசங்குளம், வடிவத்த கல்லு, மருதோடை, காஞ்சிரமோட்டை, கூழாங்குளம் ஆகிய கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயத்தில் உள்ளன. குறிப்பாக காட்டு பூவரங்குளத்தில் 430 ஏக்கர்களும் வடிவத்தகல்லில் 475 ஏக்கர்களும் வெள்ள அனர்த்த அபாயத்தில் உள்ளன. இக்கிராமங்களில் பூர்வீகமாக வாழ்ந்தவர்களுக்கு சொந்தமான உறுதிக்காணிகள் மற்றும் வாழ்வாதார நிலங்கள் காணப்படுகின்ற போதும் அவர்களுக்கு உரிய அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதில் இன்னமும் தாமதங்கள் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் மேற்படி பகுதிகள் ஆக்கிரமிக்கப்படும் நிலையில் உள்ளது. கடந்த காலங்களில் வடக்கு மாகாணத்தில் முதலீடுகளை செய்ய வந்தவர்கள் சாதகமற்ற சூழல் காரணமாக திரும்பி சென்றதே வரலாறாக இருந்தது. ஆனால் தற்போதைய அரசின் ஆட்சி காலத்தில் முதலீட்டுக்கு மிகவும் சாதகமான சூழல் உருவாகி இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் வடக்கு முதலீடு உச்சி மாநாடு 2026 நடைபெறுகின்றமை மிக பொருத்தமானது. இதனை பயன்படுத்திக் கொண்டு தேசிய மொத்த உற்பத்தியின் வடக்கின் பங்களிப்பை அதிகரிக்க செய்ய அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். இவ்வாறு வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண வரலாற்றில் முதன்முறையாக ஏற்பாடு செய்யப்பட்ட வடக்கு முதலீட்டு உச்சி மாநாடு 2026 யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மண்டபத்தில் இன்று புதன்கிழமை காலை மிக பிரம்மாண்டமாக ஆரம்பமானது. இந்த மாநாட்டை மேனேஜ்மெண்ட் கிளப் இலங்கை ஒழுங்கமைத்திருந்தது. மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஆளுநர், வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாண மாநகரில் நடைபெறும் இந்த நிகழ்வானது வெறும் ஒரு மாநாடு மட்டுமல்ல, வடக்கு மாகாணத்தின் ஒரு தீர்க்கமான மற்றும் மூலோபாய திருப்பு முனையை நாம் அனைவரும் ஒன்று கூடி சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இயற்கை வளங்கள், மீளெழும் வல்லமை கொண்ட மனித மூலதனம் மற்றும் ஆழமான கலாசார பாரம்பரியம் ஆகியவற்றை கொண்டுள்ள போதிலும் நீண்ட காலமாக இம்மாகாணம் நமது நாட்டின் தேசிய மொத்த உற்பத்தியில் மிக குறைந்தளவான பங்களிப்பையே வழங்கி வந்துள்ளது. இன்று வளர்ச்சியை வலுவூட்டல் நுண்ணறிவு மிக்க புத்தாக்கங்கள் என்ற துணைப்பொருளில் அந்த வரலாற்றை மாற்றியமைக்கும் பணியை நாம் ஆரம்பித்திருக்கின்றோம். இலங்கை பொருளாதார மீட்சியிலிருந்து நீண்டகால நிலையான வளர்ச்சியை நோக்கி பயணிக்க தயாராகும் இந்த தருணத்தில் இந்த நிகழ்வானது மிக சரியான நேரத்தில் நடைபெறுகின்றது. இன்று மேற்கொள்ளப்படும் முதலீடுகள் வடக்கு மாகாணத்தின் ஒவ்வொரு பிரஜைக்கும் நிலையான வேலைவாய்ப்புகள், துடிப்பான தொழில் முயற்சிகள் மற்றும் செழிப்பானதொரு எதிர்காலத்தை உருவாக்குவதை உறுதி செய்ய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உழைப்போம் என்று ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த காலங்களிலே இவ்வாறான ஒரு சமிட்டை நடத்துவதற்கு எங்களால் முடியாமல் இருந்தது. ஏனென்று சொன்னால் அந்த சூழல் வந்து ஒரு பொருத்தமானதாக அமையவில்லை. அந்த சூழலுக்கு வந்தவர்கள் கூட நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலே இங்கு முதலிடம் வந்தவர்கள் ஆனால் திரும்பி சென்றார்கள், வெறும் கவலையோடு திரும்பி சென்றார்கள். முதலிடுவதற்கேற்ற சூழ்நிலை இருக்கவில்லை, வித்தியாசமான நிலைகள் இருந்தன. அவர்கள் முதலிடுவதற்கு தடையாக இருந்தார்கள். சில நிறுவனங்கள் தடையாக இருந்தன, சில அரசியல்வாதிகள் தடையாக இருந்தார்கள். ஆகவே அந்த நிலை இன்று மாறி இருக்கின்றது. இதுதான் எங்களுக்கு ஒரு சிறந்த தருணமாக இருக்கிறது. இந்த முதலீட்டாளர்கள் இங்கே வருவதற்கும் முதலிடுவதற்கும் ஏற்ற ஒரு தருணமாக இருக்கிறது. ஆகவே இன்றைய அரசாங்கத்தினுடைய காலத்திலே நாங்கள் இந்த முதலீடுகளை செய்வதற்கு இது ஒரு மிக பொருத்தமானதாக அமையும்.
சுவிட்சர்லாந்துக்கு பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அங்கு உயர்மட்ட ராஜதந்திர சந்திப்புகளில் ஈடுபட்டு வருகின்றார். உலகத் தலைவர்கள் மற்றும் சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகளுடன் அவர் பேச்சு நடத்தி வருகின்றார். அந்த வகையில் சிங்கப்பூர் ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னத்துடனும் இருதரப்பு கலந்துரையாடலில் பிரதமர் ஈடுபட்டுள்ளார். இதன்போது டித்வா சூறாவளியை தொடர்ந்து இலங்கைக்கு சிங்கப்பூர் வழங்கிய உதவிகளுக்காக அவருக்கு நன்றி தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் அபிலாசைகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆவணத்தை இலங்கை தமிழரசுக் கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தயாரிக்க உள்ளன. இந்த முயற்சியில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் ஏனைய தரப்புகளும் நம்முடன் இணைந்து செயலாற்ற வேண்டுமென்று அழைப்பு விடுக்கின்றோம். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் நேற்று இணைந்து நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தனர். இவ்வாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரனுடன் நேற்று இணைந்து நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் நேற்று மாலை யாழ்ப்பாண நகரின் விருந்தினர் விடுதியில் சந்தித்து பேசினர். இதில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகளின் தலைவர்களான Selvam Adaikalanathan, MP Dharmalingam Siddharthan, Suresh Premachandran, CV Vendhan, Moona Chandrakumar மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பொதுச் செயலாளர் ராவண்ணா ரட்னலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன் முடிவில் கூட்டாக செய்தியாளர் சந்திப்பு நடத்தப்பட்டது. அதில் சுமந்திரன் தெரிவித்தவை வருமாறு: தேர்தலையே நடத்தாமல் இருப்பது எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. ஆகவே தற்போதிருக்கும் முறையில் தேர்தல் உரிய காலத்தில் நடத்தப்பட வேண்டும். அரசமைப்பு விவகாரம் சம்பந்தமாக அரசு எடுத்திருக்கும் நடவடிக்கைகள், எடுக்காமல் இருக்கின்ற நடவடிக்கைகள் குறித்து பேசியிருக்கின்றோம். அண்மை காலமாக சில ஆயத்தங்கள் செய்வதாக அரசு கூறி வருகின்றது. எவ்வளவு தூரத்துக்கு அது உண்மையானது என்பது தெரியவில்லை.
தமிழ் தேசத்தின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து ஓர் ஒருமித்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்துவது காலத்தின் தேவையாக இருக்கிறது. வெகு விரைவில் அதனை பூர்த்தி செய்வோம். மற்றவர்களும் இணைந்து தங்கள் நிலைப்பாடுகளை தெரியப்படுத்தினால் நல்லது. மாகாண சபை தேர்தல் பிற்போடப்படுவது சம்பந்தமாக நாங்கள் ஆராய்ந்தோம். மாகாண சபைகள் இயங்காமல் இருப்பது எங்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. தமிழ் தேசிய பிரச்சினைக்கு தீர்வாகவே மாகாண சபைகள் முறைமை கொண்டு வரப்பட்டது. அது முழுமையான தீர்வு அல்ல, நாங்கள் ஏற்றுக்கொண்ட தீர்வும் அல்ல. ஜனாதிபதி தேர்தல் அறிக்கையிலே ஒரு வருட காலத்துக்குள்ளே மாகாண சபை தேர்தலை நடத்தி முடிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். அப்படி இருந்தும் கூட இப்போது ஒரு வருட காலம் நிறைவடைந்தும் அதற்கு பிறகு 4 மாதங்களுமாகியும் இன்னமும் மாகாண சபை தேர்தலை வைப்பதற்கான அறிகுறி கிடையாது. அதை இழுத்தடிப்பதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன. இழுத்தடிப்பை விட்டு மாகாண சபை தேர்தல் இருக்கின்ற முறையிலேயே நடத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபை தேர்தல் முறைமை மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேர்தலையே நடத்தாமல் இருப்பது எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகள் நேற்று யாழ்ப்பாணத்தில் சந்தித்து பேசிய போதே குறித்த விடயத்தினை அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், அரசியலமைப்பு விவகாரம் சம்பந்தமாக அரசாங்கம் எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள், எடுக்காமல் இருக்கின்ற நடவடிக்கைகள் சம்பந்தமாக பேசியிருக்கின்றோம். அண்மை காலமாக சில ஆயத்தங்கள் செய்வதாக அரசாங்கம் கூறி வருகின்றது. எவ்வளவு தூரத்துக்கு அது உண்மையானது என்பது தெரியவில்லை. பிரதம மந்திரி, நீதி அமைச்சர் உள்ளிட்டோர் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தனர். இந்த நிலையில் தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ஆவணம் ஒன்றை தயாரிக்கலாம் என நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். இது சம்பந்தமாக எங்கள் இரண்டு கட்சிகளும் இணைந்து இந்த முயற்சியிலேயே ஈடுபட போகின்றது. இதன் பொழுது தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் ஏனைய தரப்புகளும் எங்களுடன் இணைந்து செயலாற்ற வேண்டும் என விரும்புகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் யுத்தம் செய்தது தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராகவே தவிர தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல. அது மறக்கப்பட்டிருந்தால் ஞாபகப்படுத்திக் கொள்ளவும். இவ்வாறு நாடாளுமன்றத்தில் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்தார். டித்வா சூறாவளி தொடர்பான விசேட குழு நியமிப்பதற்கான விவாதத்தில் உரையாற்றும் போதே இன்று இதனை தெரிவித்துள்ளார். இவர்கள் ஒரு பக்கம் பௌத்த பிக்குகளை விமர்சிப்பதோடு எங்கேயாவது புத்த சிலை வைக்கப்பட்டு விகாரை அமைத்தால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். ஆனால் நாகதீப விகாரைக்கு சென்று சில்லெடுத்தால் அது இனவாதம் என ஜனாதிபதி சொல்கின்றார். தமிழ் மக்களுக்கு கதிர்காமத்துக்கு செல்வதற்கான சுதந்திரம் இருப்பது போல சிங்கள மக்களும் நாகதீப விகாரைக்கு செல்கின்றனர். அத்தோடு கத்தோலிக்க மக்கள் மடு தேவாலயத்துக்கு செல்லவும் முடியும். அரச தரப்பு எதிர்க்கட்சியில் இருக்கும் போது இருந்த மனநிலையில் பார்க்க வேண்டாம். இன்று அதெல்லாம் மாறிவிட்டது. 76 வருட சாபங்கள் தொடர்பில் பேசிக்கொண்டிருக்காமல் 77வது வருடத்தில் வந்திருக்கும் அனர்த்தத்திற்கு முகங்கொடுக்க முடியாமல் பார்த்து கொண்டிருந்த அரசாங்கம் அண்மையில் ஏற்பட்ட தாளமுக்கத்தில் சூறாவளி வருவதாக ஒவ்வொரு மணத்தியாலத்துக்கும் SMS அனுப்பினர். ஏன் டித்வா சூறாவளி தொடர்பில் இவ்வாறு செயற்படவில்லை என நாங்கள் கேள்வி எழுப்புகிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வாரத்துக்கான பல அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான மதிப்பிடப்பட்ட சில்லறை விலை வரம்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. நுகர்வோர் விவகார அதிகார சபையிடமிருந்து இந்த அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இந்த சில்லறை விலை வரம்புகள் ஜனவரி 19ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரை நடைமுறையில் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாப்பதற்கான முன்மொழியப்பட்ட சட்டவரைவு தொடர்பான திறந்த கலந்துரையாடல் சட்டம் மற்றும் கொள்கைகளுக்கான யாழ்ப்பாண கற்கை நிலையத்தின் ஒருங்கிணைப்பில் நேற்று தந்தை செல்வா கலையரங்கில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இளையோர் மற்றும் மகளிர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் என ஏறத்தாழ 100 பேரளவில் பங்கு பெற்றிருந்தனர். தொடக்க உரையாற்றிய அந்த நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் சட்டத்தரணி கானா குருபரன் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உறுதி அளித்திருந்ததை சுட்டிக்காட்டினார். தமிழர் தரப்பினுடைய நிலைப்பாடு பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதும் அதற்கு பதிலீடாக வேறெந்த சட்டமும் தேவையானது அல்ல என்பதை கோடிட்டு காட்டினார். மேலும் தற்போது நிலவுகின்ற தண்டனை சட்டக்கோவை, குற்றவியல் நடைமுறை கோவை மற்றும் இதர குற்றவியல் சட்டங்களின் ஏற்பாடுகளில் போருக்கு பின்னரான சமூக நிலைமை கையாளப்படக்கூடியது. அதற்கென தனித்து பயங்கரவாத தடைச்சட்டம் என்ற பெயரில் ஒரு சட்டம் தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளார். அடிப்படை அறிவு கூட இல்லாதவர்களையே யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களாக NPP அரசு வைத்துள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, உணவு, உடை, உறையுள் என்பனவே அடிப்படை தேவைகள் என்பது தரம் ஒன்று மாணவருக்கு கூட தெரியும். ஆனால் உணவு, உறையுள், வீடு என ஜனாதிபதியின் மேடையில் இருந்து கொண்டு செம்மறி ஒன்று கூறுகின்றது. இப்படியான செம்மறிகளையே யாழ்ப்பாண மாவட்ட எம்பிக்களாக NPP அரசு வைத்துக் கொண்டுள்ளது. உணவு, உடை, உறையுள் என்பதை கூட சரியாக சொல்ல முடியாதவர்களை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வந்து புக்கை வழங்கிவிட்டு சென்றுள்ளார். நாம் புக்கை கேட்கவில்லை. வலிகாமம் வடக்கில் உள்ள காணிகளை விடுவியுங்கள், இந்திய மீனவர்களின் அத்துமீறலை கட்டுப்படுத்துங்கள், ஆனந்த சுதாகரன் போன்ற அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுங்கள் என்றே நாங்கள் கேட்கின்றோம். இவற்றை செய்யாமல் புக்கை வழங்கி என்ன பயன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு நபரை தெரிவு செய்வதற்கு அடிப்படை தகுதி ஆண்டு 3, ஆண்டு 4, ஆண்டு 5 இதில் ஏதாவது ஒன்றை கொண்டு வர வேணும். ஏனென்றால் உணவு, உடை, உறையுள் அடிப்படை தேவை ஆண்டோண்டு பிள்ளைக்கு தெரியும். சபாநாயகர் அவர்களே, ஆண்டோண்டு பிள்ளைக்கும் பிள்ளை என்னம்மா அடிப்படை தேவை? உணவு, உடை, உறையுள். ஒரு செம்மறி ஒன்று உண்டு ஜனாதிபதியினுடைய மேடையில் என்று சொல்லுது உணவு, உறையுள், வீடு என்று. இந்த செம்மறி மாதிரியான பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ்ப்பாணத்தில் வச்சிருக்கின்ற NPP கட்சிக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், தயவு செய்து ஆண்டு 3, ஆண்டு 2 படித்த மாணவர்களையாவது உங்க கட்சியில சேர்த்துக் கொள்ளுங்க. வெக்கம். ஒரு உணவு, உடை, உறையுள் இதை கூட செல்ல தெரியாத NPP உறுப்பினர்களை வச்சுக்கொண்டு வடக்கு மாகாணத்தில் அண்மையில ஜனாதிபதி வந்து புக்கை சாப்பிட்டு விட்டு போயிருக்கிறார். இந்த புக்கை தொடர்பாக சில விடயங்களை நான் சொல்லணும். யாழ்ப்பாணத்திலே புக்கை என்பது ஒரு மிகப்பெரிய உணவு. ஜனாதிபதி அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து புக்கை உடுத்து விட்டு போயிருக்கிறார். நாங்கள் புக்கை கேட்கவில்லை ஜனாதிபதியிடம். நாங்கள் கேட்டது வலிவடக்கில் இருக்கின்ற காணிகளை விடுவீங்கள், வலிவடக்கில் இருக்கின்ற மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாருங்கள். இந்திய மீனவர்கள் அள்ளி கொண்டு போகின்ற வளங்களை சுரண்டுகின்ற வேலைகளை நேவியை போட்டு நிப்பாட்டுங்கள், அல்லது இடம்பெயர்ந்த மக்களுடைய வீடுகளை கட்டி கொடுங்கள். இன்று வரைக்கும் தன்னுடைய தந்தையை எதிர்பார்த்து கிடக்கின்ற ஒரு 12 வயது குழந்தையினுடைய ஆசை ஆனந்த சுதாகரனுடைய ஒரு முகத்தை வெளியிலே மக்களுக்கு காட்டுங்கள் என்கிற சின்ன சின்ன விடயங்களை தான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்க சிலதுகள் புக்க சமைச்சு கொடுத்து கொண்டிருக்கிறது ஜனாதிபதிக்கு வெக்கம். சம்பந்தப்பட்ட செம்மறிக்கு கிளிநொச்சியிலே அன்று வழக்கு, நான் அன்று வழக்கு போகாமல் விட்டிருந்தால் நான் இன்றைக்கு உள்ள. ஆனால் கிளிநொச்சி நீதிபதி அவரோட கேட்க விரும்புகிறேன், சாதாரணமாக ஒரு நீதிமன்றத்துக்கு ஒருவர் வரையலை என்றால் ஒன்றில் வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணப்பட்டு இருக்கணும், அல்லது தகுந்த காரணம் இருக்கணும். இந்த உணவு உடை உறையுள் சொல்ல தெரியாத செம்மறி அன்றைக்கு கிளிநொச்சி வழக்கு போகல. ஆகவே நீதிபதிமாரிடம் மன்னிப்பு கேட்டு நான் இந்த வசனத்தை சொல்லுகிறேன் என்றால், அரசாங்கம் எதிர்கட்சியோ பணக்காரனோ பிச்சைக்காரனோ ஒரு நியாயம் இருக்க வேண்டும். ஆனால் இந்த உணவு உடை உரையில் சொல்ல தெரியாத நபர் இன்றைக்கு நீதிமன்றத்தை கூட அவமதித்திருக்கிறார். அந்த அளவுக்கு தான் நீதிமன்றத்தை நான் வாழ்க்கையிலே அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ளாதவன். இந்த நாட்டிலே ஒரு நியாயம் கிடைக்க வேண்டுமாக இருந்தால் அது நீதிமன்றத்தால் மட்டும்தான் வழங்கப்பட முடியும். எந்த ஒரு நீதிபதிக்கும் நாங்கள் கொடுக்கின்ற மரியாதை இந்த நாட்டிலே இருக்கின்ற கடைசி எங்களுடைய உரிமைக்குரிய மரியாதை. இந்த சம்பந்தப்பட்ட செம்மறி அன்று ஒரு விதானையாருக்கு அடித்து விட்டு, இப்ப நான் ஒரு விதானையாருக்கு அடித்திருந்தால் ஜோதிச்சு பாருங்கள் சபாநாயகர் அவர்களை என்ன நடந்திருக்கும் என்று, என்னுடைய கால்களை கையெல்லாம் பிடுங்கி இருப்பாங்க இப்ப. ஆனால் சம்பந்தப்பட்ட செம்மறி விதானையாருக்கு அடித்து விட்டு பாராளுமன்றத்தில் சுற்றி திரிகிறார். இவரை அரெஸ்ட் பண்ணுவதற்கு போலீசார் கேட்கிறாரு 7 மாதம் அவகாசம். இதை என்ன அரெஸ்ட் பண்ணுவதற்கு பாத்ரூம்ல இருக்கும்போது தேடிக்கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணினாங்க. இதுதான் இவர்களுடைய அரசாங்கம் வெக்கம். இந்த விடயத்தை சொல்லிக்கொண்டு இரண்டாவது வடக்கு மாநிலத்தில் அக்கறை பற்றி தொடர்பாக கதைக்கோணும். கிழக்கு மாநிலத்திலே அக்கறை பற்றி வைத்தியசாலையிலே இவர்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய துரோகம் ஒன்றை செய்திருக்கிறார்கள். GMOA என்று சொல்லப்படுகின்ற எந்த காரணத்தினால் நான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருந்து இன்று பாராளுமன்றத்தில் இருக்கின்றனோ அதே போன்று கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற இந்த நீங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட வேண்டாம். எங்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி அவர்களே, பார்லிமெண்ட் செக்ரட்டரி, புக்கை என்பது தமிழிலே உணவுக்கு பொருத்தம். ஆகவே புக்கை என்பது உணவு, நீங்கள் பயப்பட வேண்டாம். புக்கை என்பது உங்களுடைய மொழியில் வேறு, என்னுடைய மொழியில் புக்கை என்பது உணவு. சரி, பிரச்சனைக்கு வருகிற இந்த கிழக்கு மாகாணத்திலே இந்த அக்கறை பற்று ஆதார வைத்தியசாலையிலே இன்றைக்கும் அவர்கள் வைத்தியர்கள் வந்து ஒரு ஒரு எம்எஸ்க்காக, ஒரு எம்எஸ் டைமுக்கு வருகிறா வர வேண்டும், டைமுக்கு போக வேண்டும் என்று அவர்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு மூன்றாவது நாள் அநியாயமாக கிழக்கு மாகாணத்திலே முஸ்லீம் மக்கள் செறிந்து வாழ்கின்ற ஒரு மாகாணத்திலே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது நாள் கிழக்கு மாகாணம் திருகோணமலை எல்லாமே வைத்தியசாலைகளிலே முடங்கி போயிருக்கிறது.
ஏழை மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அது தொடர்பாக உங்களுடைய கவனத்தை கொண்டு வருகிறேன். அதை விட முக்கியமான விடயம் என்னென்றால், வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி ஒரு மாபெரும் ஊழல்வாதி. அவர் தொடர்பான ஊழல் விடயங்கள் பலவற்றை நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன். ஒரு கிழமைக்கு முன்னர் அதே வைத்தியசாலையில் வேலை செய்த 34 வருடங்கள் வேலை செய்த ஒரு நபர் தலையிலே தேங்காய் விழுந்து 4:30க்கு அனுமதிக்கப்பட்டு இரவு 9 மணி வரைக்கும் அவருடைய தலைக்கு சிடி எடுக்கவில்லை, சிடி ஸ்கேன் எடுக்கவில்லை. நாளை அவர் பாராளுமன்றம் வருகிறார். நாங்கள் நாளைக்கு பாராளுமன்றத்தில் செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில நான் பார்த்துக் கொள்கிறேன். 5 மணி நேரம் சிடி எடுக்கவில்லை. வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற 2 சிடிகளும் சிடி மிஷின்களும் வேலை செய்யவில்லை. நொதர்ன் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுகின்ற தனியார் வைத்தியசாலை வைத்தியர் அஜந்தாவினுடைய வைத்தியசாலைக்கு நோயாளிகள் அனுப்பப்பட்டு பிரைவேட்டிலே சிடி எடுக்கிறார்கள். சுகாதார அமைச்சரிடம் கேட்கிறேன், எனக்கு அப்படி ஒரு விடயம் தெரியாது என்று சொல்கிறார். நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது.
தையிட்டி விகாரையை விகாரைக்குரிய காணியில் கட்டித்தர நாம் தயார். ஆனால் சட்ட முரணாக கையகப்படுத்தியுள்ள மக்களின் பூர்வீக காணிகளை மக்களிடம் வழங்குங்கள் என அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் செயலாளர் நாயகம் அருள் ஜெயந்திரன் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி விகாரையை நாம் எதிர்க்கவில்லை, ஆனால் அது அமைக்கப்பட்ட விடயம் குறித்தே மக்கள் போராடுகின்றனர். இதே நேரம் கடந்த அரசுகள் போன்று அனுர அரசும் இனவாதத்தை தொடர்ந்தும் பேசாமல் அதை தடுக்க நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றி நடைமுறையாக்க வேண்டும். இதே நேரம் நாட்டில் எந்தவித பயங்கரவாத அச்சுறுத்தலும் கிடையாது. அதனால் பயங்கரவாத தடைச்சட்டம் இனிமேலும் நாட்டுக்கு தேவையற்ற ஒன்றாக இருக்கின்றது. அனுர அரசு ஆட்சிக்கு வரும்போது கூறிய விடயங்கள் ஒன்று, இன்று செயற்படுவது இன்னொன்று. தேச விகாரை, செம்மணி விவகாரம், பயங்கரவாத தடைச்சட்டம் போன்ற பிரச்சனைகளுக்கு விரைவான தீர்வு தருவோம் என்றார்கள். ஆனால் அவை அனைத்தும் இன்று காணாமல் போய்விட்டது. எதற்காக அதற்கு மாற்றீடான சட்டம் கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் வாழும் புலம்பெயர் தமிழர்கள் யாழ்ப்பாணத்தில் முதலீடுகளை மேற்கொள்வார்கள் என தாம் எதிர்பார்ப்பதாக பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனை இன்று அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் உயர்ஸ்தானிகர் டித்வா புயல் தாக்கத்தின் பாதிப்புகள் தொடர்பாக வினவிய பொழுது டித்வா புயல் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 20,023 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதாகவும் வீடுகளை சுத்தம் செய்வதற்காக 13,168 குடும்பங்களுக்கு 25,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்ட 15,260 பாடசாலை மாணவர்களுக்கு 15,000 ரூபாய் வீதம் பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக வழங்கி தொடர்ச்சியான கல்விக்கு உறுதுணையாக இருந்ததாகவும் மேலும் சேதமடைந்த வீதிகள் உள்ளிட்டவற்றை அபிவிருத்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அரசாங்க அதிபர் தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த உயர்ஸ்தானிகர் டித்வா புயல் பாதிப்புக்குள்ளானவர்களுக்கான நிதியினை அரசாங்கத்துக்கு வழங்கி செஞ்சிலுவை சங்கத்தின் ஊடாக நடைமுறைப்படுத்தி வருவதாகவும் டித்வா புயலுக்கு பின்னரான அரசாங்கத்தின் செயற்பாடுகளை அவதானித்த வகையில் சிறப்பான முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டதாக கூறியுள்ளார்.
புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறியுள்ள அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ பிரதமர் மீதான நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்கொள்ள அரசாங்கம் தயார், ஆனால் பிரேரணை இன்று வரவில்லை எனவும் கூறியுள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் அவர் குறிப்பிடுகையில், குழப்பங்களுக்கு மத்தியில் கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுத்து செல்ல முடியாது. இதுகுறித்து அனைத்து தரப்பினரையும் தெளிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. ஆறாம் தரத்துக்கான பாடப்புத்தக சர்ச்சை தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தேசிய கல்வி நிறுவனத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர் உட்பட மூவர் கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டுள்ளனர். கல்வி சீர்திருத்தங்கள் நிறுத்தப்படவில்லை. அது தொடர்பான ஏனைய அனைத்து பணிகளும் தற்போது நடைபெற்று வருகின்றது. முதலாம் தரத்துக்குரிய கல்வி சீர்திருத்தங்கள் எதிர்வரும் ஜனவரி 29ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளது. எதிர்க்கட்சி தரப்பினர் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து தவறான கருத்துக்களை பரப்பி வருகின்றனர். ஒரு தலைமுறையையே கல்வியின் ஊடாக மாற்றி நாட்டின் தேசிய அபிவிருத்திக்கு பங்களிக்க செய்யும் இவ்வாறான பாரிய சீர்திருத்தத்தை ஒரு சிறு குழுவினரின் சந்தேகங்களுக்கு மத்தியில் முன்னெடுக்க முடியாது என்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது. எனவே இது குறித்து மக்களை தெளிவுபடுத்தவும் உரிய தரப்பினருடன் முறையான பேச்சுவார்த்தைகளை நடத்தவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் விவசாயத்துறையில் புதிய முதலீடுகளை செய்வதற்கு சீன அரசாங்கம் திட்டமிட்டு வருவதாக சீன வர்த்தக சபை தெரிவித்திருக்கிறது. பயன்படுத்தப்படாதுள்ள காணிகளை பயன்படுத்தி பாரிய அளவிலான பால் உற்பத்தி பண்ணைகள் மற்றும் ஏற்றுமதியை இலக்காக கொண்ட மரக்கறி, பழங்கள் போன்ற விவசாய உற்பத்திகளை மேற்கொள்வது அவர்களின் நோக்கமாக உள்ளது. இதன்போது காணி ஆணையாளர் நாயகன் திணைக்களம், காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழு மற்றும் மகாவலி அதிகார சபைக்கு சொந்தமான தற்போது பயன்படுத்தப்படாதுள்ள காணிகளை இதற்காக பயன்படுத்த அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. பதிலீடுகளற்ற ஆசிரியர் இடமாற்றங்களால் முல்லைத்தீவு மாவட்ட மாணவர்களின் கல்வி மிகவும் பாதிப்படைந்துள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழு உறுப்பினருமான சேனா திலகநாதன் குற்றம் சுமத்தியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட 27 கிராம அலுவலர் பிரிவுகளிலுமிருந்து தெரிவு செய்யப்பட்ட பிரஜாசக்தி வறுமை ஒழிப்பின் சமூக அபிவிருத்தி குழு தலைவர்களுக்கான நியமனம் வழங்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் ஒட்டிசுட்டான் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளார். நாங்கள் செல்லும் இடமெங்கும் பாடசாலைகளில் ஆசிரியர் பற்றாக்குறை காணப்படுவதாக பெற்றோர்கள் தொடர்ச்சியாக முறையிடுகின்றார்கள். கடந்த வருடம் வன்னி மாவட்டத்திலிருந்து ஆசிரியர்கள் யாழ் மாவட்டத்துக்கு 18 இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அங்கே பெரும் தவறு நடந்துள்ளது. வன்னி மாவட்டத்திலிருந்து ஆசிரியர்களை யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு அனுப்பிய பின்னர் வன்னி மாவட்டத்திற்கு ஆசிரியர்களை நியமிக்காமல் ஏமாற்றி நடந்துள்ளது.
இதனை சட்டத்தின் அடிப்படையில் பார்த்தால் வன்னி மாவட்டத்திற்கு ஆசிரியர்களை வழங்கிய பின்னரே யாழ் மாவட்டத்துக்கு எடுத்திருக்க வேண்டும். இது தவறான செயற்பாடு. தொடர்ந்து இவ்வாறான செயற்பாடுகள் எமது வன்னி பிரதேசத்தின் கல்வியையும் வடக்கு மாகாணத்தின் கல்வியையும் சீரழித்துக் கொண்டிருக்கின்றன என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் உள்ள தமிழ் மக்களின் நிலங்களை அபகரிப்பதில் அனுர அரசாங்கமும் உறுதியாக இருப்பதை கிவிலோயா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் அரசாங்கம் காட்டும் அதீத அக்கறையினூடாக அறியக்கூடியதாக உள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் தூணா ரவிகரன் கூறியுள்ளார். 4170 மில்லியன் ரூபாய் செலவில் கிவிலோயா திட்டத்தை நடைமுறைப்படுத்த நேற்று அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ள நிலையில் அது குறித்து யாழ்ப்பாண தினக்குரலுக்கு கருத்து தெரிவித்த போது ரவிகரன் எம்பி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களில் உள்ள தமிழ் மக்களுக்கு சொந்தமான சிறிய குளங்கள் மற்றும் பெருமளவு வயல் நிலங்கள் பறிபோகும் அபாயம் எழுந்துள்ளது. கிவிலோயா நீர்த்தேக்க திட்டம் மாயோயா அல்லது பெரிய ஆறு மற்றும் சூரியன் ஆறு ஆகிய ஆறுகளை மறுத்து பாரிய அணைக்கட்டு அமைக்கப்பட்டு கிவிலோயா திட்டம் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இது பாரிய நீர்ப்பாசன திட்டத்தில் 6000 ஏக்கர் நீர்ப்பாசன விவசாய காணிகள் வெலியோயாவில் அத்துமீறி குடியேறியுள்ள பெரும்பான்மை இனத்தவர்கள் 3000 பேருக்கு வழங்கப்படவுள்ளது. மக்களின் காணிகள் மக்களுக்கென கூறி வடக்கு கிழக்கு மக்களிடம் வாக்கு பெற்ற அரசாங்கம் அபகரித்த காணிகளை விடுவிப்பதற்கு பதிலாக புதிதாக மக்களின் காணிகளை அபகரிக்க திட்டமிடுகிறது. இது அனுர அரசாங்கத்தின் இரட்டை வேடத்தை காட்டுகின்றது. இந்த திட்டம் வடக்கிலிருந்து தமிழ் மக்களை அப்புறப்படுத்தும் நிகழ்ச்சி நிரலின் ஒரு பகுதியாகும். இந்த திட்டத்துக்கு எதிராக பாரிய மக்கள் போராட்டங்கள் வெடிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.